அனைவருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு ஒரு Mahindra four one five D I Bhoomiputra model தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க இதோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்படின்னா டிராக்டரோட டீட்டெயில்ஸு, டிராக்டரோட லொக்கேஷன் மற்றும் ப்ரைஸ் எல்லாமே உங்களுக்கு முழுமையாக தெரிய வரும். வீடியோ பார்க்க போகிறது முன்னாடி நம்ம சேனல் இருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ நம்ம போகிற டிராக்டர் சேல்ஸ் வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த ஒரு டிராக்டர் சேல்ஸ் வீடியோ நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. இந்த Mahindra four one five D I Bhoomiputra அந்த டிராக்டரோட மேனுஃபேக்சர் இயர் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலுங்க. ஹெச்பி உங்களுக்கு நாற்பத்தி இரண்டு ஹெச்பி கேட்டகிரிங்க. நார்மல் ஸ்டேரிங்கு, சிங்கிள் கிளச்சு, oil பிரேக்கோட வருதுங்க. டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேக் டயர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு எண்பது பைசா கண்டிஷன் இருக்குங்க. பதிமூணு சைஸ் டயருங்க, ரீபெல்ட்டுங்க. ஃப்ரண்ட் டயர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு அறுபது பைசா கண்டிஷன் இருக்குங்க. வண்டி உங்களுக்கு நல்ல கண்டிஷனில் இருக்குங்க. இன்ஜினு, கிரவுண்டு, கீர் பாக்ஸு தெளிவாக இருக்குங்க. ஒன்லி ஃபுல் கேஜி வீலு கலப்பை மட்டும் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. ரொட்டவேட்ரு யூஸ் பண்ணலைங்க. இன்ஜினு, கிரவுண்டு, கீர் பாக்ஸ் தெளிவாக இருக்குங்க. பேக் ஹெட்டில் தான் எந்த ஒரு சவுண்டும் இல்லைங்க. பேப்பர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ஓசி பேப்பரு கையில் இருக்குங்க. உங்களுக்கு இன்சூரன்ஸ் முடிஞ்சிட்டுங்க. டேக்ஸ் ரெண்டு உங்களுக்கு பெண்டிங்கில் இருக்குங்க. இந்த வண்டிக்கு லோன் ஆப்ஷனும் அவைலபிள் இருக்குங்க. வண்டி இருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியில் இருக்குங்க. மேலும் இதுபோல் உங்களுடைய டிராக்டர்கள், விவசாய உபகரணங்களை நம்ம சேனல் மூலியமாக நீங்கள் சேல்ஸ் பண்ணிக்க விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலோட கான்டாக்ட் நம்பர் வீடியோட அபார்ட் பேஜில் கொடுத்துருங்க. அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி உங்கள் டிராக்டர் ஃபோட்டோஸ், இம்ப்ளிமெண்ட் ஃபோட்டோஸை தெளிவாக நம்மளோட சேனல் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா உங்களோட டிராக்டரையும் மிக விரைவாக சேல்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம டீமு உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்பாக இருக்கும். இந்த மகேந்திரா ஃபோர் ஒன் பை இரண்டாயிரத்தி பதினெட்டுக்கு ஓனர் கேட்கின்ற விலை மூன்று லட்சத்தி தொண்ணூறாயிரம் தான் சொல்கிறாங்க. நேரில் போனால் கொஞ்சம் அனுசரித்து பேசிக்கலாம். கான்டாக்ட் நம்பர் வீடியோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் வீடியோட லாஸ்ட்லையும் கொடுத்துருக்க. அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் வந்து வண்டி மட்டும் பக்கம் தரவா செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க. மேலும் இது போல ஒரு டிராக்டர் சேல்ஸ் சந்திப்போம். அதுவரை காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.